ஜல்லிக்கட்டு புரட்சியிலிருந்து உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு ஆஹ், இன்னைக்கு இந்த SIR சம்மந்தமாக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் நம்ம கலந்துருக்கோம். இதில் இதில் உள்ளே வந்தோடனே எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்னென்னா வந்து ஆல்ரெடி ஒரு வரைவு தீர்மானம், அந்த தீர்மானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து SIR பற்றி கேஸ் போடணும் சுப்ரீம் கோர்ட்டில். அது நான் கூட்டாக போடலாமா இல்லை தனித்தனியாக போடலாமான்றது தான் வரைவாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கள் பாயிண்ட் நாங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்தோம்னா, இது நிறைய விஷயங்கள் நம்ம டிரான்ஸ்பரன்சியாக இருக்க வேண்டியது, விஜிலண்ட்டாக இருக்க வேண்டியது. ஏன்னா நம்ம பீகாரோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருக்கோம், அங்கே அத்தனை லட்சம் பேரை வந்து நீக்கி இருக்கிறாங்க. நம்ம எவ்வளோ உஷாராக இருக்கணும் அப்படின்ற மென்டாலிட்டியில் உள்ளே வந்தோம். ஆனால் இங்கே டோட்டலாக வேற ஒரு கான்செப்டில் போயிட்டு இருந்தது. But we had our points. நம்ம ஒரு நம்ம முக்கியமாக ஒரு சில பாயிண்ட்ஸ் வச்சோம். ஏன்னா இங்கே மேஜர் இஷ்யூவாக பார்க்கப்படுறது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ். மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இங்கே வந்து ரூல், நம்மளோட ரூலை வந்து முடிவு பண்ணுறதுக்கு நியாயமா அப்படின்னு என்னோட பர்சனல் கருத்தும் அதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் எங்கள் டீமோட பேசும்போது என்ன ஒரு ரேசிஸ்டாக பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, எனக்கும் ஒரு சில தாட் ப்ராசஸ் மைண்ட் செட் மாறுச்சு. என்ன நான் ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, எப்படி வந்து இந்திய சுதந்திரத்துக்கு ஒருத்தர் ஒரு சிட்டிசனாக வந்து ஒருத்தர் ஆகணும் அப்படின்னா ஒரு செவன் இயர்ஸ் வந்து ஒருத்தர் ஒரு ஃபாரினர் இருக்கணுமோ, அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டில் ஒருத்தர் ரெசிடென்ட்டாக ஆகணும், ஒருத்தர் ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்னா இங்கே ரேஷன் கார்டு வாங்கி ஒரு ஏழு வருஷம் கழிச்சு அவருக்கு ஓட்டர் ஐடி கொடுத்தா அவருக்கு இங்கே இருக்கிற அரசியல் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற கருத்தை அங்கே முன்னிருச்சோம். அதுவும் இல்லாமல் இன்னொரு கருத்து ஒன்று ஜென்ரலாக இந்த ஓட்டர் சிஸ்டமில் கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து நரேஷ் அவர் சொல்வார்.
ஸோ ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக இந்த அனைத்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டதில் நன்றி. ஸோ இங்கே திமுக தலைமையில் இந்த வரைவு தீர்மானத்தில் கொண்டு வந்திருந்த அனைத்து கருத்துக்களையும் எங்களால் ஏற்க முடியாது. ஸோ அதில் மாற்று கருத்துக்களும் இருக்கு, நிபந்தனைகளையும் சில கோரிக்கைகளையும் நம்ம முதலமைச்சர் முன்னாடி வச்சிருக்கோம். ஸோ அந்த விஷயங்களை பரிசீலனை எடுத்துக்குவார் அப்படின்னு நம்புறோம். ஸோ அதற்காக நன்றி. மற்றும் இந்த வாக்காளர் திருத்த இந்த செயல்பாடுகளை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, முக்கியமா இதுல டெலிஷனை மட்டும் நம்ம வந்து ஹைலைட் பண்ணி ரொம்ப பார்க்குறோம். பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் மொத்தமாக நீக்கப்பட்டது அப்படின்றத வந்து நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. ஸோ இது அரசியல் அமைப்பு மீதும் நம்மளுடைய ஜனநாயகத்தின் மீதும் மக்களுக்கான வெறுப்பை அதிகரிக்கும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். முக்கியமா இன்னைக்கும் நம்ம ஒரு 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 தேர்தலையும் இருபத்தைந்துல இருந்து முப்பது சதவீதம் வாக்காளர்கள் வாக்கே செலுத்தாத ஒரு நிலையும் இருக்கு. அது என்ன மாதிரியான மனநிலை அப்படின்னா ஜனநாயகத்தின் மீதான அதிருப்தி, கட்சிகள் மீதான அதிருப்தி. ஸோ இதையெல்லாம் தவிர்க்கும் விதமாக வெளிப்படைத்தன்மையோட இந்த வாக்காளர் வரைவு திட்டமானது நடக்கணும் அப்படின்றதும் சொல்றோம். அண்ட் then biometric அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்க கொண்டு வரணும் அப்படின்றோம். ஏன்னா இங்க ஓட்டர்ஸ் லிஸ்டோட ஆதார் கார்டை சேர்க்காதது அப்படின்றதே வந்து நாங்க எதுங்க சந்தேகப்படுறோம் அப்படின்னா, பாஜக ஆதார் கார்டை கொண்டு வந்தோம் அப்படின்னா பயோமெட்ரிக் மூலமாக யார் யார் ஓ ஓட்டு போடுறாங்க, எங்க போடுறாங்க, கள்ள ஓட்டு விழுதான்றதை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்றதுனாலேயே அதை தடுக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. அடிஷ்னலா நாங்க பயோமெட்ரிக் கேட்கிறோம். ஸோ பயோமெட்ரிக் ஹேக் ஆயிடும், இப்படி எல்லாம் பண்ணுவாங்க, ஈசி மிஷின்லேயே இன்னும் நம்மளுக்கு சர்ச்சை இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்தாலும் பயோமெட்ரிக்கும் ஒரு அடிஷ்னலா சேர்த்தீங்க அப்படின்னா அந்த டேட்டாவை நம்ம எடுக்கணும். முக்கியமா நம்ம இந்தியா முழுக்க டேட்டாஸ் எடுக்க தவறுறோம். மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸா இருக்கட்டும், அவங்க எந்த தன்மையில இங்க இருக்காங்க, எத்தனை வருஷமா இருக்காங்கன்ற டேட்டாஸ் நம்ம கிட்ட கிடையாது. அந்த டேட்டாஸை பூர்ணமா கலெக்ட் பண்ணி அனைத்து மக்களுக்கும் ஜனநாயகத்தின் மீதும் தேர்தல் முறையின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதும் நம்பிக்கை வரும் வகையில் இந்த வரைவு திட்டம் செயல்படுத்த வேண்டும் அப்படின்றது தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.
இன்னொரு இன்னொரு பாயிண்ட், ஒரு சின்ன பாயிண்ட் ஒன்று ஆட் பண்ணணும். உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ரிமைண்ட் பண்ணுறேன். டூ தௌசண்ட் ஃபோரில் SIR முடிக்கும் போது நம்ம தமிழ்நாட்டில் four point six six crores voters இருந்தாங்க. டூ தௌசண்ட் நைன்குள்ள கிட்டத்தட்ட fifty three lakh voters delete பண்ணப்பட்டிருக்காங்க. இது ஏன் எப்படி நடந்தது அப்படின்றது உங்க கற்பனைக்கே விட்டாரு. அண்ட் இன்னொரு சின்ன கருத்து இதை ஆட் ஆன் பண்ணணும், இது தேவைப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின சில பேர் வந்து தவெக தலைவர் விஜயோட அறிக்கையை படிக்காம சில கருத்துக்களை தெரிவிச்சாங்க. அதுக்கு நான் கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சார், நீங்க விஜய் கட்சியா சார்? இல்ல அவருக்கு ஆதரவா?
ஆதரவு.
விஜய் ஆதரவா?
ஆ ஆமா ஆமா டிவி இல்ல சார், அவர் வந்து இப்போ பொதுக்குழு கூட்டத்துக்கு வரேன்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருக்காங்க.
அவர் ஏன் சார் இங்க வரல?
இந்த இது வந்து அன்அனௌன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் அந்த இது வந்ததுக்கு
இல்ல, எல்லாருக்குமே முறையா உங்களுக்கு மேலேயும் கடிதம் கொடுத்திருப்பாங்களா?
இல்ல முறைய முறையா வந்திருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இப்போ நான் சொன்ன நான் என்னோட இதை ஆரம்பிக்கும் போதே ஒன்று சொன்னேன், இங்க வரும்போதே அவங்க ஒரு விரைவு அறிக்கை ஒன்று தீர்மான தீர்மானத்தை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நான் இது வந்து ஒரு கூட்டா பேசினதுக்கு அப்புறம் அந்த தீர்மானத்தை ரெடி பண்ணியிருக்கிறது வேற. ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் எதிர்த்து தான் போக போறோன்ற முடிவோட தான் இங்க எல்லாருமே கூப்பிட்டுருக்காங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? எனக்கு எனக்கு முன்னாடி தோணுன மாதிரி அவங்களுக்கும் தோணி இருக்கும் இல்லையா? அந்த
ஓ, விஜய்க்கு முன்னாடியே இந்த கூட்டத்துல என்ன நடக்கும் தகவல் தெரியுதா?
இல்லைங்க, தகவல் தெரிகிறது இல்லைங்க. இது இந்த அனுமானத்தோட நான் வந்தேன், அந்த அனுமானம் படி தான் நட நடந்தது. அந்த விஷயம் அவங்களுக்கும் புரிதல் இருக்கும் இல்லையா? இப்ப அந்த வழியில நம்மளும் சிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்ப என்னன்னா SIR தேவையான்னு கேட்டா இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் தேவை, ஆனா அதை ப்ராப்பரா பண்ணணும். அதுவும் பிஜேபி பண்றது எங்களுக்கு பயமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி SIR நடந்திருக்கா உங்களுக்கு தெரியுமா?
ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி நாலுலயும் பார்ட் பார்ட்டா நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பல இன்னொரு அஞ்சு நடந்திருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா அப்பயும் அதை நான் சொன்னேன், டூ தௌசண்ட் ஃபோர் அப்போ நம்ம கிட்ட இருந்த ஓட்டர் வந்து four point six six crores. ஆனா டூ தௌசண்ட் நைன்ல இருக்க ஓட்டர் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு லட்சம் ஓட்டர்ஸ் டெலீட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எப்ப ஏற்றிருக்காங்க, எக்ஸஸா எப்ப ஏத்துறாங்க, எப்ப டெலீட் பண்ணாங்கன்ற ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதுதான் நான் உங்களோட இதுல விடுறேன்னு சொல்லியிருந்தேன். எங்களோட மேஜர் ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. இங்க பூத்துக்கு பூத்து கள்ள ஓட்டு நடக்குது அப்படின்றது மோஸ்ட்லி மோஸ்ட்லி எல்லாரோட ஒரு டவுட்டாவும் இருக்கு. மத்தியானம் இல்ல எல்லாரோட டவுட்டா இருக்கு. நான் அந்த அலிகேஷன் வைக்கிற பப்ளிக்ல தான் வைக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும். இது பூத் ஏஜென்ட்ஸ் வந்து மதியானம் ரெண்டு மணிக்கு மேல ஒரு சில பேர் ஃபாரின்ல செட்டில் இருக்காங்க, இவங்கெல்லாம் கம்பல்சரியா வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு சில கள்ள ஓட்டு ஒரு சில இடத்துல போடுறதா இப்பயும் டவுட்ஸ் இருக்கு. இப்போ ஒருவேளை அந்த மாதிரி ஓட்ஸை ரிமூவ் பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல இப்போ என்னோட ப்ராப்ளம் என்னன்னா, இங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் டிரான்ஸ்பரண்டா நடக்கணும், விஜிலண்டா நடக்கணும், எல்லா பார்ட்டிஸுமே சேர்ந்து. ஆனா இப்ப நடக்க முடியுமான்னு கேட்டா டைம் கிடையாது. ஏன்னா ஒன் மந்த்ல மழை காலம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கான அந்த விஷயத்தை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஆல் ஓவர் இந்தியா வந்து அட் அ டைம்ல நடத்தும் போது வேற எங்கேயும் ஓட்டர்ஸ் ரிப்பீட் ஆகாம இருக்குது. இந்த மாதிரி விஷயம் சேர்த்து மானிட்டர் பண்ணணும். ஏன் ஆதார் லிங்க் பண்ணணும் நாங்கள் சொல்லியிருந்தோம், பயோமெட்ரிக்ஸ் விஷயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அண்ட் இன்ஃபேக்ட் வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்க்கான ப்ராடக்டையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணியிருந்தோம். மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் வந்து இங்க ஓட்டு போடலாமா வேணாமான்ற முடிவுக்கு ஒரு சொல்யூஷனா ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுன்னா ஏழு வருஷம் இங்க இருந்திருந்தாங்கன்னா ரேஷன் கார்டு வாங்கி ஒரு ஏழு வருஷம் இங்கன்னா இங்க இருந்து அரசியல் பொறுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இது எங்களோட கருத்து, தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட கருத்து. தாவேக்கோட கருத்து அவங்க அறிக்கையில கொடுத்திருக்காங்க, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. பட் ஆனா எனக்கு முன்னாடி பேசுனவங்க சில பேர் தாவேக்கோட வந்து அவமரியாதையா பேசுனதுனால அந்த விஷயத்தை நான் வந்து இங்க அதை கண்டனம் தெரிவிக்க வேண்டியதா இருந்தது. வேற
டெலீட் பண்ண டெலீட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் வந்து இசிஐ டிரான்ஸ்பரண்டா வெளியே பகிரங்கமா பப்ளிக் வந்து ஓப்பனா வைக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஏன்னா டெலீட் பண்ணவங்கள திரும்ப சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த வழிமுறையை வந்து பண்ணி கொடுக்கணும்னு பார்க்குறோம். நன்றி.
நன்றி.